வணக்கம் வணக்கம் வணக்கம். புலிப்பாணி செய்யுளுக்கு முன்னூறு பாடலுக்கு அடியேன் தெரிந்த அளவில் அனுபவ ரீதியில் நான் விளக்கம் கொடுத்து கொண்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் இன்று லக்னாதிபதி நிலைமையை பற்றி செய்யுள் ஐம்பத்தி ஆறில் புலிப்பாணி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? பார்த்துருவோம். கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம். குடிநாதனா லக்னாதிபதி அப்படின்னு அர்த்தம். கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம். கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும், கெட்டவர்னா பகை கிரகங்கள் அவங்க பார்த்தாலும் அப்படின்னு அர்த்தம். கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் சூழப்பா சுகமில்லை களவு போகும், சோறு துணிக்கு கையேந்தி நிற்கச் செய்யும், ஆளப்பா அகத்திலே துன்பம் காணும், அப்பனே அரண்மனையார் பகையும் உண்டாம், கூலப்பா கூட்டுறவு பிரிந்து போகும், கொற்றவனே கொடுந்துன்பம் விளையும் பாரே. கேட்டுக்கொள், லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் பகைவர்கள் பார்த்தாலும் அந்த ஜாதகருக்கு சுகமில்லை. இப்ப லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்கான்னு சொல்லிட்டு பட்டைகளை பலன் சொல்ல முடியாது. அவங்கள பகைவர்கள் பார்க்கறாங்களா சேர்ந்திருக்காங்களான்னு பார்க்கணும் இந்த இடத்துல. அதான் கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம். கேட்டுக்கொள், லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க பகை கிரகங்கள் அவங்களை பார்த்தாலும் சேர்ந்தாலும் சூழப்பா சுகமில்லை களவு போகும். அந்த ஜாதகன் வீட்டில் அந்த ஜாதகனுக்கு சுகம் இருக்காது. அந்த வீட்டில் திருடு போகும். அந்த ஜாதகனுடைய வீட்டில் திருடு போகும், களவு போகும். சோறு துணிக்கு கையேந்தி நிற்க செய்யும். அப்ப கந்த துணி கட்டியிருக்காண்டா அண்ணவன் பிச்சை எடுக்கிற நிலைக்கு போயிடுவான். அப்ப லக்கணாதிபதி ஆட்சி பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லி பலன் சொல்லிடாதீங்க. அதை பகைவர்கள் பார்க்கறாங்களா சேர்ந்துருக்காங்கன்னு பாருங்க. அப்ப லக்கணாதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் பகை கிரகங்கள் பார்த்தால் சேர்ந்தால் பலன்கள் மாறிடும்.
ஆளப்பா அகத்திலே துன்பங்கள், அவனுடைய வீட்டில் துன்பம் துயரம் ரொம்ப இருக்கும். அப்பனே அரண்மனையார் பகையும் உண்டாம். அரண்மனை என்ன? அரசு அதிகாரிகள், அரசால் அவனுக்கு பகை வரும், அரசு அதிகாரிகளால் அவனுக்கு துன்பம் வரும், துயரம் வரும், அவங்களால் அவனுக்கு வேதனை விரக்தி வரும், சோதனை வரும், சிறை சேதம் கூட ஆகலாம். கூலப்பா கூட்டுறவு பிரிந்து போகும். அவனுடைய கூட்டுத்தொழில் செய்கிறவங்க, அவங்க கூட குடும்பம் நடத்துறவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க. கொற்றவனை கொடுந்துன்பம் விளையும் பாரே. அந்த ஜாதகனுக்கு கடுமையான துன்பம் ஏற்படும். கேளப்பா லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றாலும் பகைவர்கள் பார்த்தாலும் சேர்ந்தாலும் அந்த ஜாதகருக்கு சுகம் கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது, மகிழ்ச்சி கிடைக்காது. அவன் வீட்டில் திருடு போகும், திருடு பயம் இருக்கும். அவன் சாப்பிடும் சாப்பாட்டிற்கும் உடுத்தும் துணிக்கும் அடுத்தவரிடம் கையேந்தி நிற்கச் செய்யும். அவன் வீட்டில் துன்பம் துயரம் அதிகமாக இருக்கும். அரசாங்க பகை வரும், அரசாங்க பகை உண்டாகும், உருவாயிரும். கூட்டுத் தொழில் செய்தவர்களும் உடன் பிறந்தவர்களும் உற்றார் உறவினர்களும் பிரிந்து போய்விடுவார்கள். நட்புடன் இருந்தவர்களும் பிரிந்து போயிருவாங்க, பிரிந்து போயிடுவாங்க. இதனால் கடுமையான துன்பத்தை அந்த ஜாதகன் சந்திப்பான். கேளப்பா குடிநாதன் ஆட்சி உச்சம், கெட்டவர்கள் கண்ணுற்று நோக்கினாலும் சூழப்பா சுகமில்லை களவு போகும், சோறு துணிக்கு கையேந்தி நிற்கச் செய்யும், ஆளப்பா அகத்திலே துன்பம் காணும், அப்பனே அரண்மனையார் பகையும் உண்டாம், கூலப்பா கூட்டுறவு பிரிந்து போகும், கொற்றவனே கொடுந்துன்பம் விளையும் பாரே. எவ்வளவு இனிமையா, எவ்வளவு தெளிவா ஒரு பாமரனுக்கு புரியுற மாதிரி நம்ம பாட்டை சொல்லியிருக்காரு. படிச்சிருந்தா போதும், ஓரளவு படிச்சிருந்தா போதும், இந்த பாட்டை பிரிச்சு பிரிச்சு படிக்கலாம். கேளப்பா குடிநாதன், குடிநாதனா அந்த லக்கணாதிபதி, லக்கணத்துக்குரியவர் அப்படிங்கிறது. அப்ப லக்கணாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரு, அவன் அப்படி வருவான் இப்படி வருவான் சொல்லிடாதீங்க. அது யார் பார்க்கறாங்க, யார் சேர்ந்திருக்காங்க, அந்த லக்கணாதிபதி இருக்கிற வீட்டுக்குரியவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னு பார்த்து நீங்க பலன் சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்லுங்க, நீங்களா உங்க இஷ்டத்துக்கு சொல்லிடாதீங்க, அது இந்த இதில் ஒத்து வராது அப்படின்னு புலிப்பாணி புடம் போட்டு சொல்லியிருக்கார். அப்போ லக்கணாதிபதி ஆட்சி பெற்றால் அவன் திறமைசாலி அல்ல, லக்கணாதி உச்சம் பெற்றால் அவன் திறமைசாலி அல்ல. அதை யார் பார்க்கறாங்க, யார் சேர்ந்திருக்காங்கன்னு பார்த்து சொல்லுங்க. ஒருவேளை லக்கணாதிபதி ஆட்சியை உச்சமாக பெற்று சுபர் பார்வை பெற்றிருந்தால் இந்த பிரச்சனை இருக்காது, அப்படியே மாறிடும் பலன். லக்கணாதிபதி கெட்டு போனாதான் இந்த பலன். லக்கணாதிபதி நல்லா இருந்தா கண்டிப்பா இந்த பலன் நடக்காது.
அப்ப லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்று பகைவர் பார்வை இல்லை என்றால் இந்த பலனுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நற்பலன் நடந்தே தீரும். ஒரு லக்னாதிபதியை குரு சுக்கிரன் புதன் பார்த்தாலும் சேர்ந்தாலும் நல்ல நிலையில் இருந்தால் கெடுபலன்கள் இருக்காது என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த ஒரு ஜாதி பார்த்தோன்னே லக்னாதி உச்சம் பெற்றிருக்காரு ஆட்சி பெற்றிருக்காருன்னு பலன் சொல்லிடாதீங்க. அவங்கள பகைவருடன் சேர்ந்திருந்தால் பார்த்தால் கண்டிப்பாக பலன் மாறும். யார் பார்க்கறா அதை பொறுத்து அந்த பலன் வரும். உதாரணம் சிம்ம லக்னம் வச்சுக்குவோம். அந்த சிம்ம லக்னத்தை சனி பார்த்தால் அந்த எங்கிருந்து பார்க்கிறாரோ அதோடைய காரகத்தன்மையின்படி அந்த பலன்கள் அவருக்கு கெடும். ராகு கேது பார்த்தால் கர்ம வினையால் பலன் கெடும் அப்படின்னு புலிப்பாணி சொல்லியிருக்காரு. யோசனை பண்ணி பலன்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.